தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர்போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். இறைவா, இந்த அதிகாலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் கண்ணினிமை போன்று பாதுகாத்தமைக்காக, இரவு நேரத்தில் தேவையான பாதுகாப்பை தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். இந்த அதிகாலை வேளையில் எங்களை உயிர்ப்பிக்கச் செய்து மீண்டும் ஒரு நாளை சேர்த்து தந்தமைக்காக நன்றி கூறுகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த அருமையான தருணத்திலே தூய ஆவியானவருடைய கொடைகளினாலும் வரங்களினாலும் கிருபைகளினாலும் நிரப்பியருளும். நாங்கள் செய்த குற்றங்கள், குறைகள், பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களை உம் பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளும். எங்கள் மனதில் உள்ள கண்ணீர், கவலைகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்தும் எங்களை வழிநடத்தும். எங்களுடைய பெற்றோர், உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள், எங்கள் குடும்பத்திலே கஷ்டப்படுவோர், எங்களுடைய கண்ணீருக்கு காரணமாய் இருக்கக்கூடிய அந்த தருணங்கள், இவற்றை எல்லாம் நீர்தாமே எடுத்துக்கொண்டு எங்களை இந்நாள் முழுவதும் ஆசீர்வதியும். இறந்தவர்களுக்காக ஒப்பு கொடுக்கப்படுகின்ற இந்த மாதத்திலே எங்கள் குடும்பத்தில் மரித்தோரின் ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை தந்திடவும், யாரும் நினையாத ஆன்மாக்கள் உத்தரிக்கிற ஸ்தல ஆத்மாக்களுக்காக நாங்கள் அதிகம் ஜெபிக்கவும், நாங்களும் ஒவ்வொரு நாளும் வாழும் வாழ்க்கையில் எங்களையே நாங்கள் சாவுக்கு கையளித்து நல்ல ஒரு மரணத்தை அடைவதற்குரிய ஆசீர்வாதத்தையும் புண்ணியத்தையும் சம்பாதிக்கும் உள்ளங்களாக வாழ எங்களுக்கு வரம் தாரும். ஆமேன்.
ஒளி நின்று ஒளியாய் உதித்து மிளிரும் உன்னத தந்தையின் மாட்சிமையே, ஒளியின் ஒளியே ஒளியின் ஊற்றே உளத்துள் ஒளியை பொழிவாயே. உண்மை ஞாயிறு நீரன்றோ எம் நிலாவின் மீன்களை படைத்தவரே, உண்மையின் தூய ஆவியாரை திண்ணமாயமக்கு பொழிந்திடுக. முடிவில்லா தமை மகிமை உள்ளவராம் திடமிகு அருளின் தந்தையாம் அடிபணிந்தின்று வேண்டிடுவோம். அவல பவநிலை அகற்றிடவே. கிறிஸ்துவே நமது ஆன்ம உணவாம், நம்பிக்கை நமது ஆன்ம பானமாம். மாண்புயராவியின் பொழிவில் மூழ்கி மகிழ்வுடன் நிறைவு கொண்டிடுவோம். பொழுது புலர்ந்தது ஒளியாம் கிறிஸ்து முழுமையாய் நம்மிடம் எழுகின்றார். முழுதும் மகனும் தந்தையுள் இருக்க, முழுதும் தந்தை மகனுள் இருக்க. ஆமென். திருப்பாடல் 84. வான்படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உடலும் உள்ளமும் என்றும் உள்ள இறைவனை நினைத்து களி கூறுகின்றன. படைகளின் ஆண்டவரே, என் அரசே, என் இறைவா, உம் பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்வார்கள். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். அவர்களது உள்ளம் சீயோனுக்கு செல்லும் நெடும் சாலைகளை நோக்கியே உள்ளது. வறண்ட பாக்கா பள்ளத்தாக்கை அவர்கள் கடந்து செல்கையில் அதை நீரூற்றுகள் உள்ள இடமாக மாற்றுகின்றார்கள். முதல் பருவமழையும் அதனை நீர்நிலைகள் நிறைந்த இடமாக்கும். அவர்கள் நடந்து செல்கையில் மேலும் மேலும் வலிமை பெறுகின்றார்கள். பின்பு தெய்வங்களின் இறைவனை சீயோனில் காண்பார்கள். படைகளின் ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும். யாக்கோப்பின் கடவுளே, எனக்கு செவிசாய்த்தருளும். எங்கள் கேடயமாகிய கடவுளே, கண்ணோக்கும். நீர் திருப்பொழிவு செய்தவரின் முகத்தை கனிவுடன் பாரும். வேற்றிடங்களில் வாழும் 1000 நாட்களினும் உம் கோவிலின் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது. பொல்லாரின் கூடாரங்களில் குடியிருப்பதினும் என் கடவுளது இல்லத்தின் வாயிற்காவலனாய் நிற்பதே மேலானது. கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கதிரவனும் கேடயுமாயிருக்கின்றார். ஆண்டவர் அருளையும் மேன்மையும் அளிப்பார். மாசற்றோராய் நடப்போருக்கு நன்மையானவற்றை வழங்குவார். படைகளின் ஆண்டவரே, உம்மை நம்பும் மானிடர் பேறு பெற்றவர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அருள்வாக்கு. விடுதலை அளிக்கும் சட்டத்தின் தீர்ப்புக்கு உட்பட வேண்டியவர்களுக்கு ஏற்றதாய் உங்கள் பேச்சும் நடத்தையும் அமைதல் வேண்டும். ஏனெனில் இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்புதான் கிடைக்கும். இரக்கமே தீர்ப்பை வெல்லும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நம் கடவுளாகிய ஆண்டவர் வாழ்த்து பெறுவாராக. மன்றாட்டுக்கள். ஆண்டவரே, எங்களை இந்த நாளுக்கு நீர் கொண்டு வந்ததற்காக உம்மை போற்றுகிறோம். எங்களை பாதுகாத்து எங்கள் வாழ்விற்கு தேவையான அனைத்தையும் அளித்ததற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்கள் அன்றாட வேலைகளை செய்யும் போது எம்மோடு இரும். நாங்கள் உம்முடைய உலகத்திலேயே வாழ்ந்து உழைக்கிறோம் என்று நினைத்து கொள்ள அருள் புரியும். இறைவா, இவ்வுலகத்தில் நாங்கள் பொறுப்புணர்வோடு உமக்கு பணிபுரிய எங்களை அழைத்திருக்கிறீர். நாங்கள் நீதியுள்ள கிறிஸ்துவ சமுதாயத்தை கட்டி எழுப்ப எங்களுக்கு துணை புரியும். இறைவா, எம்மோடு இன்று நாங்கள் சந்திப்பவர்களோடும் நீர் இருந்தருளும். நாங்கள் இவ்வுலகிற்கு உமது மகிழ்ச்சியையும் அமைதியையும் வழங்குவோமாக. நமது குடும்பங்களில் நம்மோடு பணிபுரிந்தவர்களில் இராணுவத்திலே உழைத்து மரித்தவர்கள், சமுதாய பணிகளிலே உழைத்து மரித்தவர்கள், கிறிஸ்துவ வேத சாட்சிகளாக நம் கண்முன்னே மரித்தவர்கள், யாரும் நினையாத ஆண்மக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆண்மக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைய இறைவனிடம் வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய கடவுளே, நீரே விண்ணிற்கும் மண்ணிற்கும் அரசர். இன்று எங்கள் உள்ளத்தையும் உடலையும் ஆண்டு நடத்தியருளும். உமது திருச்சட்டத்தின் கட்டளைகளுக்கேற்ப எங்களை புனிதப்படுத்தி எங்கள் சிந்தனை, சொல், செயல் இவற்றை நெறிப்படுத்தியருளும். இவ்வாறு உமது அருளினால் இன்றும் என்றும் விடுதலை அடைந்து மீட்கப்படுவோமாக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அன்னை மரி நம் துணையாக இருந்து வழி நடத்த வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் kaalai வணக்கம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.